Krishna Krishna Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் பதினோரு ஆண்டு காலமாக கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. ஒவ்வொரு வாரமும் வார வாரம் நாங்கள் அரிசி கஞ்சியும் மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சியும் பார்க்கப்படுகிறது, செய்யப்படுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்கள் வாங்க. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சிவராமபுரம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை.
Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
வரம் தாரிஜம் பிரசனவதனம் தியாயஸ்வரம் சாதை மகாபத்த துரித சாய்த்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியானுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஸ்ஸ ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயின பரிபூர்ண அனுக்கிராணம் பரிஷய ஐஷய யவங்கன வசிஷ்டாயாம். ம் ம் முடியா முடியா வாங்க. ஏன் உட்காந்துட்டு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா? மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷ, அஞ்சலா மகா நட்சத்திர விஷ, அஜய்குமார் பரண் நட்சத்திர விஷ, ஜீவிதா உத்திராட நட்சத்திர விஷ,
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷ, சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷ, ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷ,
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ண திருவோண நட்சத்திரம். விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
முகேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர விஷ, அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷ.
அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம்.
மங்க மாமிக்கு இப்போ சொல்லவே இல்லை. ஆ ஆ அருண்குமார் அவிட்ட நட்சத்திர விஷ, மங்களம் கேட்ட நட்சத்திர விஷ, கோபிநாத் சதய நட்சத்திர விஷ, அனன்யா ஆர்த்தாணி நிசான்மி அஸ்த நட்சத்திர விஷ, உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ, ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷ, மிருக சுதாகர் நாமிஷ, சர்மிளா ஸ்ரீ அஸ்தா நட்சத்திர விஷ, சாய்ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷ, சுந்தர்.
அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம்.
அங்கே போனால் அஞ்சு ரூபா வச்சிடலாம். ஆ நியாஸ்ரீ பூஷ நட்சத்திர விஷ, கௌசல்யாவா கௌசல்யா அஸ்தமா அஸ்தா நட்சத்திர விஷ, நடராஜன் புராண நட்சத்திர விஷ,
தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். தனுசு ராசி.
ம் தனுஷ் ராசி
கணேஷ்குமார் சிம்மராசி.
கணேஷ்குமார் கும்பராசி அவிட்ட நட்சத்திர விஷ, ஆயிலேற்ற உமாபதி நாமிஷ ஆயில்ய நட்சத்திர விஷ,
உமா உமாபதி ஆயில் நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம். இது பாலசுப்ரமணியன் மிதுன ராசி மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்.
பாலசுரியம் மிது மிதுன ராசி நாமிஷ சாதனா சிம்மராசி.
அது வைக்கணும்னு அழுகுது சாதனம். கொடுத்து வைங்க. வச்சுட்டு தொட்டு கும்பிட்டுருவா.
சிவனேசன் கும்பராசி புரட்டாசி புரட்டாசி சிவனேசன் நாமிஷ, பாலா சிம்மராசி பூர பூரட்டாசி பாலா நாமிஷ, சரவணன் நட்சத்திர விஷ.
அவ்வளோ நீச்சல் தண்ணி தான்.
ரோகிணீஸ்வரர் குடும்பானம் சர்வகாரியம் தட்சிணாமூர்த்தந்த நமகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர விட்டே நமகாபம் வேங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சோமார்தி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயிய நமகாபம் வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம் உள்ளத்தின் உளிமகாபம் ஆனந்தமயமானவரே நமகாபம் சரணடைந்தோரை காப்பரே மகாபம் யாமிருக்க பயமே என்பரே மகாபம் சித்திரத்துடன் பேசும் தெய்மே நமகாபம் மாயையை விரட்டுவரே நமகாபம் கண்டிசி வில்லி சோழியம் தீர்ப்ப சாய்ராமந்திரத்தின் சக்தியே நமகாபம் அன்ன பாபாவே நமகாபம் இல்லறமும் நலருமே என்பாய் நமகாபம் இளமையிலே துறவியான நமகாபம் உலகெல்லாம் உன்னாமமே நமகாபம் தட்சணை பிரியரே நமகாபம் இக்கட்டும் நீயே நமகாபம் இக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம் சத்சரித சப்தத்தில் அருள்வாய் நமகாபம் அன்னதானமே பிரதிற்கு மறந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குளம் வாழ வைப்பாய் நமகாபம் உன்னை பற்ற உளம் பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசர அருள் கொடுப்பாய் நமகாபம் கோதாரி ரீதிரவுகள் வெண்டாய் நமகாபம் கூட்டி மாளிகை அலங்கரிக்க மொழி நமகாபம் வியாழபுஜல் வழிநிற்கும் வியாழமூர்த்தியை நமகாபம் பாரந்தாமர ராமாச்சாரியாய நமகாபம் கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரை கற்பகத்தருவே காமதருவே நமகாபம் தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரி நமகாபம்.
ஆஹா சுவாமிமலை ஐயப்பன் சபரிமலைக்கும் சுவாமிமலை ஐயப்பன்.
திருக்கேஸ்வராபுரம் ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழ்ந்தவென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில் அடியவர்களுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்பத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியாக இணைந்திடவும், உத்தரவாகினியாக நடைபெறுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஸ்ரீராம ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம்
Rama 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 Rama.
Sri Rama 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 Ram
Sri Rama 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 Rama
Rama Rama Rama Rama Rama Rama Ram
Rama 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 Rama
Sri Rama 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 Ram
Sri Rama Rama Rama
Rama Rama Rama Rama Rama Rama Ram Sri Rama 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 Ram
Rama Rama Rama
Rama Rama Rama Rama Rama Rama Ram Sri Rama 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 Ram
Sri Rama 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 Rama
Rama Rama Rama Rama Rama Rama Ram
Rama Rama Rama
Rama Rama Rama Rama Rama Rama Ram. தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய ஸ்ரீ வாசாய தன்னோ சாயி பிரச்சோதயாத்.
நம நாராயணாய ஸ்ரீ வாசுதேவாய நம தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்தாய ஸ்ரீ ஷிரடி வாசாய நம தன்னோ சாயி பிரச்சோதயாத். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமக. ஓம் சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கே.
ஜெய்.
சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன் ஆஃப் ஆள்.
அவங்களே சொன்னா எங்கேயும் வெளியே கோயிலுக்கெல்லாம் நீங்கள் நேரத்துக்கு பார்த்துக்கோங்க.